Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். என்னடா அவங்க புதுசா ஒரு வாழை இலையை கையில வச்சுட்டு வந்து நிக்கிறானேன்னு பாக்குறீங்களா? இது வாழை இலை இல்லை, வாழ்வளிக்கும் இலை என்று தமிழில் ஒரு கூற்று இருந்தால் அது வாழை இலையே சேரும் என்று என்னால் உரக்க கூற முடியும். ஏனென்றால் இது ஒரு மருத்துவம் நிறைந்த மகத்துவம். இதனுள் பல அறிவியல் சார்ந்த உண்மைகளை புதைத்து வைத்திருக்கின்றது என்பதனை அறிந்த நம் முன்னோர்கள் இதனை எப்படியாவது நமது தமிழர் கலாச்சாரத்துடன் பின்னி பிணைய வைத்து விட வேண்டும் என்று எண்ணி நம் கலாச்சாரத்தில் ஒன்றான விருந்தோம்பலில் இதனை பெரும் பங்கு வைக்க வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். எப்படி என்றால், இறைவனுக்கு படையல் என்றால் அது இந்த வாழை இலையில் தான். திருமணம், காது குத்து, வளைப்பூட்டல் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கூட விருந்தென்றால் அதுவும் வாழை இலையில் தான். அது மட்டும் ஏன், துக்க நிகழ்ச்சிகள், காரியங்களில் கூட இந்த வாழை இலை விருந்துதான். அப்படி இந்த வாழை இலையில் எப்படிப்பட்ட மருத்துவ குணம் அடங்கியுள்ளது, என்ன அறிவியல் உண்மைகளை இது புதைத்து வைத்திருக்கின்றது என்பதனை ஒரு எளிய பாமர மக்களுக்கும் புரியும் வகையில் இந்த காணொளி அமையப் போகிறது. வாருங்கள், காணொளிக்குள் பயணிப்போம். எத்தனையோ பல பாரம்பரியமான விஷயங்களை கண்டுபிடித்து அதனுள் பல அறிவியல் உண்மைகளை புதைத்து ஒரு கலாச்சாரமாக வடிவமைத்து நம்மை பின்பற்ற வைத்தார்கள் நம் முன்னோர்கள். ஆனால் நாம் என்ன செய்தோம்? அதனை உதாசீனப்படுத்தி இன்றைய நாகரிகம் முன்னேறிவிட்டது என்று சொல்லி பல விஷயங்களை தவற விட்டு விட்டோம். அதனுள் ஒன்றுதான் இந்த வாழை இலை. அது எப்படி? நீண்ட காலமாக உலோக பாத்திரங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை அதே உலோகத்தில் பரிமாறி உண்டதால் நாம் என்ன கண்டுவிட்டோம்? குடல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், உணவு பாதை கோளாறு போன்ற பல விதமான நோய்களை தான் கண்டோம். ஆனால் நம் முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? மண்பாண்டங்களில் உணவுகளை சமைத்தார்கள். அப்படி சமைக்கப்பட்ட உணவினை வாழை இலையில் பரிமாறி உண்ணச் சொன்னார்கள். ஒன்று சிந்தியுங்களேன், உணவினை வைத்து உண்பதற்கு பல இலைகள் இங்கு இருக்கின்றது. ஆனால் குறிப்பாக ஏன் இந்த வாழை இலையை நம் முன்னோர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்? உணவே மருந்து என்று சொன்னார்கள். ஆனால் அப்படிப்பட்ட உணவினை வைத்து உண்ணக்கூடிய இலையும் மருந்தாகவே இருக்க வேண்டும் எண்ணித்தான் நம் முன்னோர்கள் வாழை இலையை தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி அந்த வாழை இலையில் எப்படிப்பட்ட நன்மைகள் இருக்கின்றது, என்ன மருத்துவ குணத்தை கொண்டுள்ளது என்று பார்த்தால், அந்த வாழை இலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வாழை மரமுமே மருந்தாக இருக்கின்றது என்பது அப்பொழுதுதான் தெரிந்தது. அப்படி இந்த வாழை மரத்தில் எப்படிப்பட்ட நன்மைகள் இருக்கின்றது என்று பார்க்கும்போது, முதலாவதாக இந்த வாழை இலை, அந்த வாழை மர பட்டையில் இருந்து வரக்கூடிய சாறு, இது ரெண்டும் ஒரு நஞ்சு முறிப்பான், அதாவது ஒரு கிருமி நாசினி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த வாழை இலையில் பச்சையம் எனப்படக்கூடிய குளோரோபில், இஜிசிஜி எனப்படக்கூடிய எபிகலோ கேட்சன் கலாட் எனப்படக்கூடிய பாலிபீனால், அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் ஏ, சிட்ரிக் அமிலம், கால்சியம், அப்புறம் வந்து கரோட்டின் போன்ற பல வகையான சத்துக்களை அதற்குள்ள வச்சிருக்கு அந்த வாழை இலை.
இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இப்படிப்பட்ட நன்மைகளை வச்சிருக்கிற வாழை இலைய அப்படியே எடுத்து ஒரு மருந்தா எடுத்து நம்ம சாப்பிட்டுடலாமே அப்படின்னு நினைக்கலாம். அதையும் நம் முன்னோர்கள் பயிற்சி செய்து பார்த்தார்கள். நமது செரிமான மண்டலத்திற்கு இந்த வாழை இலையை செரிக்க வைக்கக்கூடிய சக்தி கிடையாது என்பதனால்தான் நம் முன்னோர்கள் வேறு வழியை கையாண்டார்கள். அது என்ன வழி என்றால், சூடான உணவை இந்த வாழை இலையில் பரிமாறி உண்பதுதான். அப்படி சூடான உணவை இந்த வாழை இலையில் பரிமாறுவதனால் உணவின் சூட்டின் காரணமாக இலையானது வெந்து அந்த இலையில் உள்ள அனைத்து சத்துக்களும் இந்த உணவுடன் கலந்து விடுகின்றது. அப்படி கலப்பதனால் முதல் படியாக இந்த உணவில் உள்ள அனைத்து நுண்கிருமிகளும் அழிக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பச்சையம் எனப்படும் குளோரோபில் என்ற வேதிப்பொருள் உணவுடன் கலப்பதனால் அது நம் உடலுக்குள் செல்கின்றது. சென்று நம் உணவு செரிமான மண்டலத்தை சீராக செயல்பட வைப்பது மட்டுமல்லாமல் பசியின்மையை போக்குகின்றது, உடல் புண்களையும் அழித்து விடுகின்றது. அத்துடன் இஜிசிஜி எனப்படக்கூடிய எபிகலோ கேட் செயின் கலாட் எனப்படக்கூடிய பாலிபீனலும் அந்த உணவுடன் கலந்து நம் உடலுக்குள் செல்வதனால் அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா நம்ம உடம்புக்கு செயல்பட்டு நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி காற்று மாசு மற்றும் புகைப்பிடிப்பதனால் ஏற்படக்கூடிய புற்றுநோய், கல்லீரல் நோய், இதய நோய் மற்றும் கதிர்வீச்சின் காரணமாக ஏற்படக்கூடிய செல் சிதைவிலிருந்தும் நம்மை காக்கின்றது. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் ஏ, சிட்ரிக் அமிலம், கால்சியம், கரோட்டின் போன்ற அனைத்து சத்துக்களும் அந்த உணவுப் பொருளோடு கலந்து நம் உடலுக்குள் செல்கின்றது. கண்டிப்பாக மருத்துவமனைக்கு அனைவரும் சென்றிருப்பீர்கள். அப்படி மருத்துவமனைக்கு செல்லும் போது தீப்புண் சிகிச்சை பிரிவு அப்படிங்கிற ஒரு பிரிவு கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அங்க தீப்புண்ணால பாதிக்கப்பட்டவங்களை இந்த வாழை இலை மீதுதான் படுக்க வைத்திருப்பார்கள். அவர்கள் மேலும் ஒரு வாழை இலையை வைத்து மூடி வைத்திருப்பார்கள். என்றைக்காவது அது ஏன் என்று சிந்தித்ததுண்டா? சில பேருக்கு தெரியும் அது ஒரு குளிர்ச்சி நிறைந்த ஒரு இலை என்று. ஆனால் அது மட்டும் இல்லை, இந்த வாழை இலையானது சருமத்துடன் ஒட்டாது, இயற்கையாகவே அதீதப்படியான குளிர்ச்சி தன்மை மிகுந்தது. அது மட்டும் இல்லை, மரத்திலிருந்து வெட்டி எடுத்த பின்பும் ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய ஒரு சிறப்பு பண்பு இந்த வாழை இலைக்கு உண்டு. இப்படிப்பட்ட காரணங்களால் இந்த தீப்புண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு எரிச்சலையும் நச்சு கிருமிகளையும் எளிதில் அழித்து விடுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருந்து வரக்கூடிய ஆக்சிஜனால் தீப்புண்ணிலிருந்து சீக்கிரமாக நிவாரணம் கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு காரணங்களால் தான் மருத்துவமனைகளில் தீப்புண் சிகிச்சை பிரிவில் பெரும் பங்கு இந்த வாழை இலைக்கு உண்டு. இந்த வெட்டிய பின்பும் வாழை இலை ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது என்று கூறியிருந்தேன். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, நம் முன்னோர்கள் காலத்தில் என்றாவது பூக்கடையில் பூ வாங்கினால் அதை வாழை இலையில் தான் மடித்து கொடுப்பார்கள். அதை கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து மணி நேரம் கழித்து பிரித்து பார்த்தாலும் அந்த பூ வாடி இருக்காது. அதற்கு காரணம் அந்த வாழை இலை வெளியிடக்கூடிய ஆக்சிஜன் தான். அந்த காலங்களில் உணவு கடைகளில் உணவுகளையும் வாழை இலையில் தான் மடித்து கொடுப்பார்கள். அதுவும் கிட்டத்தட்ட நாலு ஐந்து மணி நேரம் கழித்தும் கூட அந்த உணவு கெட்டு போகாமலும் அந்த உணவு மருத்துவத்தன்மை மிகுந்ததாகவும் மாறி இருக்கும். ஆனால் இன்றோ பாலிஎத்திலீன் கவர் இது போன்ற பொருட்களில் உணவுகளை மடித்து கொடுத்து அதை உண்பதனால் பல புற்றுநோய்கள் தான் நமக்கு மிஞ்சுகின்றது. நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள், சித்த மருத்துவத்தில் இன்றளவிலும் வாழை இலை குளியல் என்ற ஒரு பழக்கம் இருந்து வருகின்றது. அப்படி என்றால் உடலில் உள்ள ஒட்டுமொத்த ஆடைகளையும் களைந்துவிட்டு வாழை இலையை உடல் முழுவதும் படும்படி சுற்றி கொண்டு மிதமான சூரிய வெளியில் சிறிது நேரம் படுத்து இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமது உடலின் மேற்பரப்பில் உள்ள நுண்ணிய துவாரங்களானது திறக்கப்படுகின்றது. அப்படி திறக்கப்பட்டு சூரியனில் இருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டி மற்றும் இந்த வாழை இலையில் இருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் ஏ, அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை இலை வெளியிடக்கூடிய ஆக்சிஜன், இது மூன்றும் சேர்ந்து நம் உடலில் உள்ள அனைத்து அழுக்குகளையும் இந்த நுண் துவாரங்கள் வழியாக வெளியேற்றி விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை இலையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த சத்தும் இந்த நுண் துவாரங்கள் மூலியமாக நம் உடலுக்குள் புகுத்தப்படுகின்றது. அப்படி புகுத்தப்படுவதால் நம் உடல் மிகவும் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றப்படுகின்றது. அதற்காக தான் சித்த மருத்துவத்தில் இன்றளவிலும் இந்த வாழை இலை குளியலானது பின்பற்றப்பட்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் சின்னம்மை, படுக்கை முன், தோல் அலர்ஜி, கொப்புளங்கள் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டவர்களை இந்த வாழை இலையில் தேன் தடவி அதன் மீது படுக்க வைப்பதன் காரணமாக மிகவும் சீக்கிரமாக குணமடைந்து விடுகிறார்கள். மேலும் சிறுநீரக கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு மருத்துவரை பரிந்துரைத்திருப்பார்கள். இந்த வாழைத்தண்டு சாறை குடிப்பதனால் இந்த சிறுநீரக கல் பிரச்சனையானது முற்றிலும் குணமடைக்கக்கூடிய வகையில் செயல்படுகின்றது என்று. அது மட்டும் இல்லை, வாழை இலை சாறு, வாழைத்தண்டு சாறு, வாழை அடிக்கிழங்கு சாறு, இது அனைத்தும் ஒரு சிறந்த நஞ்சு முறிப்பான் என்பதனால்தான் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களாகிய திருவிழாக்கள், திருமண பந்தல்கள் மற்றும் இடுகாட்டு பாடை, அதாவது சவங்களை எடுத்து செல்லக்கூடிய இடுகாட்டு பாடையில் முத முதற்கொண்டு இந்த வாழை மரத்தை கட்டச் சொன்னார்கள் நம் முன்னோர்கள். ஏனென்றால் இப்படி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் இடத்தில் நச்சு உயிரினம் யாரேனும் தீண்டிவிட்டால் உடனே இந்த நஞ்சானது உடலில் ஏறாமல் இருப்பதற்காக கை கெட்டிய தூரத்தில் இந்த நஞ்சு முறிப்பானானது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் அனைத்து இடங்களிலும் வாழை மரத்தை கட்டச் சொன்னார்கள். அது ஒரு மங்களம் என்றும் சொல்லி வைத்தார்கள். ஏனென்றால் அமங்கலம் எதுவும் நடந்து விடாமல் தடுப்பதையும் மங்களம் என்றே சொல்வார்கள். அந்த காரணத்தினால்தான் இந்த வாழை மரத்தை அனைத்து இடத்திலும், அதாவது மக்கள் கூடுகின்ற அனைத்து இடத்திலும் நம் முன்னோர்கள் கட்டச் சொன்னார்கள்.
ஒரு சிறிய குறிப்பும் கூறிவிடுகிறேன். நிறைய பேருக்கு இந்த வாழை இலையை எப்படி சாப்பிடும் பொழுது போடுவது அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் வரும். ஏன்னா தங்க அவங்கவுங்களுக்கு சரியா போட்டுப்பாங்க, ஆனா அடுத்தவங்களுக்கு போடும்போது எப்படியாவது தப்பா போட்டுருவாங்க. அதுல எந்த ஒரு கா சிறப்பு காரணமும் கிடையாது. மெயின் விஷயம்னா வாழை இலையில நம்ம சாப்பிடணும், அதுதான். இது எப்படி போட்டு சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது. இருந்தாலும் இதை எப்படி போடணுங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்னைக்குமே இந்த வாழை இலைய போடும்போது இந்த வெட்டுப்பட்ட பகுதி, அதாவது அகலமான இந்த பகுதி வந்து நமது வலது கை பக்கமும் இந்த குறுகிய நுனிப்பகுதியானது இடது கை பக்கமும் இருக்கும் வகையில் போட வேண்டும். ஏனென்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் நமது வல வலது கை மூலமாகத்தான் உணவுகளை சாப்பிடுவோம். அந்த இடம் ஆனது அகலமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த அகலமான பகுதி வலது கைப்புறமும் இடது கை பகுதியில் நுனிப்பகுதியும் இருக்கும்படி போட வேண்டும். அதே அடுத்தவர்களுக்கு போடும் பொழுது அவர்களின் வலது கை புறம் இந்த அகலமான பகுதியும் அவர்களின் இடது கை புறம் இந்த நுனிப்பகுதியும் இருக்கும்படி, அதுவும் கடவுளுக்கு போடும்போது கடவுளுக்கு வலது கை பக்கம் இந்த அகலமான பகுதியும் இடது கை பக்கம் இந்த நுனிப்பகுதியும் இருக்கும் வகையில் போட வேண்டும். இது மட்டும் இல்லாமல் சில இதெல்லாம் கொடுத்திருப்பாங்க. அதாவது நல்ல காரியங்கள்ல இருந்து உண்டால் இலைகளை எப்படி மூட வேண்டும் என்றால், நல்ல காரியங்கள், அதாவது காது குத்து, கல்யாணம், இது போன்ற நல்ல காரியங்கள்ல இலையை மூட வேண்டும் என்று சாப்பிட்டு முடித்து விட்டு இந்த பகுதியை இப்படி, அதாவது இது போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு நான் அடிக்கடி வர வேண்டும் என்ப காரணத்தினால், அதாவது அந்த பகுதியிலிருந்து நம்ம பகுதியை நோக்கி மூட வேண்டும். இதுவே துக்க காரியங்களில் இலையை எப்படி மூடுவது என்றால், நம் சைடு நம்ம பக்கம் இருக்கிற இந்த பகுதியை இப்படி மூட வேண்டும். ஏனென்றால் இந்த மாதிரி துக்க நிகழ்ச்சி இதுவே கடைசியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இது வேண்டாம், இந்த உணவு இனிமேல் இப்படிப்பட்ட உணவு எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு இப்படி மூடுவாங்க. இது போன்ற ஒரு இது வந்து ஜஸ்ட் ஒரு இது அவ்வளவுதான். மற்றபடி வாழை இலையில உணவு உண்டால் போதும். மற்றபடி இதுவும் ஒரு பழக்கமாக செய்யப்பட்டு வருகிறது. அதுக்கு உண்டான காரணமும் இதுதான். என்ன வியூவர்ஸ், வாழை இலை, வாழை மரம், வாழைச்சாறு, வாழைத்தண்டு சாறு, வாழை அடி நீரு, இது போன்ற பல மருத்துவம் நிறைந்த வாழை மரத்தை பற்றின முழு தகவல்களையும் உங்களிடம் தெளிவான முறையில் பரிமாறிவிட்டேன். இது போன்ற பல தகவல் நிறைந்த வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டும் என்றால் சேனலோட கனெக்ட்ல இருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய இது போன்ற தகவல் நிறைந்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கும். மீண்டும் அடுத்ததொரு தகவல் நிறைந்த வீடியோக்களில் உங்கள் சந்திக்கும் வரை பாய் பாய், சி யூ.